வேதம் சொல்லுகிறது பாருங்கள், ஒருவன் தான் செய்யத்தகாத தன் அழைப்புக்கு சம்பந்தமில்லாத ஒரு காரியத்தை செய்தால் தேவனால அவன் சபிக்கப்பட்டு போவான். கர்த்தருடைய உடன்படிக்கை பெட்டி ஒரு வண்டியில வச்சு கொண்டு வரப்படுகிறது. அது மேலே வரும் பொழுது அந்த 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 வண்டியினுடைய சக்கரம் ஒரு கல் மேலே தட்டுது. ஒரு கல் மேலே, அந்த கல் மேலே தட்டி அதை அசையும் பொழுது அது விழுந்து விடுமோ என்று ஆதங்கப்பட்டு ஊசா என்ற ஒரு மனிதன் தன் கையை நீட்டி அதை தொட்டான். அதை ஆசாரியர்கள் அபிஷேகம் பண்ணப்பட்ட தவிர வேறு யாரையும் தொடக்கூடாதுங்கிறது லேவியராகமத்தில் போடப்பட்ட சட்டம். ஆனால் அவனுடைய நோக்கம் தப்பு இல்லை, அவன் விழுந்துருமோ என்று நினைத்து அதை தொட்டான். வேதம் சொல்லுகிறது, கர்த்தர் அவனை அடித்தார், ஊசா அந்த இடத்துல செத்து விழுந்தான். ஒருவன் தான் செய்யக்கூடிய காரியத்தை அவன் கரெக்டாக அந்த அழைப்புக்கு ஏற்ற காரியத்தை புரிந்து நம்ம இதை செய்யலாமா என்று தெரிந்தான் செய்யணும். சிலர் நமக்கு சொல்லுவாங்க, எதையாவது செய்யுங்க ஆண்டவருக்கு, அப்படிலாம் செய்யக்கூடாது. எதையாவது செய்து வம்பில மாட்டிக்கொள்ளக்கூடாது. ஊசா எதையாவது செய்து வம்பிலே மாட்டிக்கொண்டவன். சவுல் எதையாவது செய்து வம்பிலே மாட்டிக்கொண்டவன். அவன் அதை தன் கையை நீட்டி அதை தொட்டான். கர்த்தர் அவனை அடித்தார். ஊசா அந்த இடத்துல விழுந்து செத்து போனான். அதை ஆசாரியர்கள் தவிர வேறு யாரும் தொடக்கூடாது, அபிஷேகம் பண்ணப்பட்டவன் தவிர யாரும் அதை நெருங்கக்கூடாது, அது புனிதமானது பரிசுத்தமானது என்று சொல்லி அது வந்து பாதுகாப்பாக வைக்கப்பட்டிருந்தது. அப்ப அதை போய் அவன் வந்து தன்னுடைய அடாத செயல். சிலர் அப்படிதான் தங்களை தங்களை தாங்களே ஏதாவது ஒரு ஊழியத்துக்கு இந்த ஊழியம் நல்லா இருக்குன்னு சொல்லி தங்களை உருவாக்க முயற்சி பண்ணுவாங்க. அது தவறு. நீங்கள் அழைப்பில் வரும்பொழுது கவனமா இருக்கணும். கர்த்தர் நமக்கு எதை வைத்திருக்கிறாரோ அதைத்தான் செய்யணும். ஒருவன் யுத்தம் செய்ய மனதாயிருந்தால் சட்டப்படி செய்ய வேண்டும் என்று எழுதியிருக்கிறது. உங்க கையில அழைப்பை கொடுத்துட்டாருங்கிறக்கா இஷ்டப்படியெல்லாம் யாரும் எதையும் செய்து விட முடியாது. ஒருவனை கர்த்தர் தீர்க்கதரிசியாய் தேர்ந்தெடுத்தால் என்ன வேணாலும் செஞ்சிடறதா? கர்த்தர் உன்னை அழைத்திருந்தால் என்ன வேணாலும் செய்து விடுறதா? இல்ல, நீங்கள் செய்வதற்கு சட்ட திட்டங்கள் இருக்கிறது. ஒருவன் தீர்க்கதரிசினா இப்படித்தான் செய்யணும், ஒருவன் சுவிசேஷகனா இப்படித்தான் செய்யணும், ஒருவன் அடிமையாய் அழைக்கப்பட்டால் அப்படித்தான் செய்யணும். அங்கே ஒன்று கொரிந்தியர் புஸ்தகம் ஏழாவது அதிகாரம் சொல்லுது பாருங்க, அடிமையாய் உன்னை கர்த்தர் அழைத்தால் நீ அடிமையாய் இருக்கணும், சுயாதீனனாய் கர்த்தர் உன்னை அழைத்தால் சுயாதீனனாய் இருக்கணும். ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொரு சட்டம் இருக்கிறது. கர்த்தர் உங்களை அழைத்து விட்டார் என்பதற்காக நீங்கள் சட்டத்தை மீறி செயல்பட முடியாது. சில ஆட்கள் சொல்றது பார்த்தீங்கன்னா, தீர்க்கதரிசிகள் இவர்களை கேட்காமல் பரலோகமே இயங்காது என்பதை போல பேசுவாங்க. தப்பு அது. நம்ம அதுல பரலோகத்துல ஒரு துளி, ஒரு தூசி. தேவன் பெரியவர். நீங்கள் பிறப்பதற்கு முன்பும் பரலோகம் இருக்கிறது, நீங்க செத்த பிறகும் பரலோகம் இருக்கும். நம்ம தான் இடையில வந்த ஆட்க. நம்ம சொல்லுவோம், பரலோகத்திலே நான் ஒரு இன்றியமையாத ஆள் மாதிரியும் பரலோகத்தினுடைய ஒவ்வொரு அசைவுகளும் என்னை கேட்டுக்கொண்டுதான் அசைவது போலவும் நம்முடைய மனதிலே நாமே கற்பனை செய்து கொண்டு ஜனங்களுக்கு நடுவிலே நம்மை ஒரு பொருட்டாய் காண்பிக்கிறோம். அது தப்பு. ஒருவன் தேவனுடைய ஊழியத்தை செய்தால் அந்த சட்டத்தின்படி அவன் செய்யணும். அந்த சட்டத்தின்படி, இந்த சட்டத்தை மீறின பொழுது மோசேயே கர்த்தர் கொல்ல பார்த்தார் என்று வேதத்தில் எழுதியிருக்கு. அதான் அழைப்பு. இந்த அழைப்பில் அவன் அந்த காரியத்தை செய்தான், துணிகரமான காரியத்தை செய்தான். ஊசா அந்த பெட்டியை தொட்டான், அவன் செத்து விழுந்தான் என்று வேதத்தில் வாசிக்கிறோம்.